தமிழ் வணக்கம். சென்ற பதிவில் தோல்வியை எப்படி தாண்டிச் செல்வது என்பது பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் தோல்வியை எப்படி தடுப்பது என்பது குறித்து பார்ப்போம். மருத்துவத் துறையிலாகட்டும், அறிவியல் துறையிலாகட்டும் ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு முன் பல தோல்விகள் நேரிட்டிருக்கின்றன. விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் தங்கள் வெற்றிக்கு முன் தோல்வியை சந்தித்தவர்கள்தாம். ஆனால் அவர்களிடையே பொதுவாக காணப்படுகின்ற ஒரு அம்சம், அவர்கள் தங்கள் முயற்சியை ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. தோல்வியை தடுப்பதற்கு இந்த மூன்று முக்கிய சாதனம்தான் பல சாதனைகளை செய்திருக்கிறது. அது என்னவென்றால், தொடர்ந்து முயற்சி செய்தல். நீங்கள் தோற்றாலும் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்வதை மட்டும் விட்டுவிடவே கூடாது. போராடாமல் முன்னேற முடியாது என்கிறார் ஒரு அறிஞர். பல நேரங்களில் மிக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிக இனிமையான வெற்றி கிடைக்கிறது. இதற்கு அடுத்தவர்க்கு சாத்தியப்படாத ஒன்றை, அடுத்தவரால் செய்ய முடியாத ஒன்றை செய்வதற்கு நீங்கள் போராட வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி வெற்றியில் இல்லை, அதை அடைவதற்கான முயற்சியிலும் பயிற்சியிலும் இருக்கிறது. மெலிண்டா கெய்ன்ஸ்போர்ட் ஆஸ்திரேலியாவின் ஒலிம்பிக் வீராங்கனை. அவர் ஓடுவதற்கு பயிற்சி செய்கிற பொழுது ஒரு கார் டயரையும் தனது உடம்பில் கட்டிக்கொண்டு ஓடுவாராம். காரணம், தன்னுடைய ஓட்டத்தை வலுவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். கடுமையான பயிற்சிதான் தோல்வியை தடுத்து வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி உங்களுக்கு அமையும். நமக்கு எல்லாமே எளிதாய் நடந்துவிட வேண்டும், அதுவும் சௌகரியமாய் கிடைத்துவிட வேண்டும். நாம் சிரமப்படக்கூடாது என்பதில் தெளிவாய் இருப்போம். நிச்சயமற்றது என்று தெரிந்தால் அந்த செயலில் இறங்கவே மாட்டோம். வெறும் கனவோ ஆசையோ விளைவுகளை ஏற்படுத்தாது. பாடுபட்டால்தான் பலன் கிடைக்கும். தோல்வியை தடுத்தால்தான் வெற்றி நிலைக்கும். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு மாமனிதரை பற்றி இங்கு கூறுகிறேன். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் மக்கள் திலகம் என்று போற்றப்பட்டவருமான திரு எம்ஜிஆர் அவர்கள் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவர்தான். ஆனால் தனது விடாமுயற்சியால் நாடகத்துறைக்கு வந்து திரைப்படத்தில் நடித்து பல வெற்றி படங்களை தந்தவர். நாடோடி மன்னன் என்றொரு படத்தை அவர் சொந்தமாய் தயாரித்த பொழுது பல வகையிலும் பணம் புரட்டியாக வேண்டியிருந்தது.
அந்த படத்தை வெளியிடுவதற்கு முன்னால் அவர் சொன்னாராம், இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோற்றால் நாடோடி என்று கூறினாராம். ஆனால் படம் வெற்றி பெறுவதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்தார். அதனால் அவர் நினைத்தது போலவே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமானது. நாட்டிற்கும் அவர் முதல்வரானார். தோல்விகளை தொடாமல் கடந்து சென்றவர்கள் யாருமே இல்லை. வெற்றியாளர்கள் அனைவரும் தோல்வியை தொட்டுவிட்டு தாண்டி சென்றவர்கள்தான். தோல்வி நம்மை விடாமல் துரத்துவதை தடுப்பதற்குத்தான் தொடர் முயற்சி தேவை. எனவே தொடர் முயற்சி மட்டுமே தோல்வியை தடுத்து வெற்றியினிடத்திற்கு அழைத்துச் செல்லும். நன்றி, வணக்கம்.